மைக் இருக்குது.
வருமுன் போலாமா?
கொஞ்சம் கீழே இருக்கு.
வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பே பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தின் அடிப்படையில் எங்கெங்கு நம்ம இன்னல்கள் இடுக்கல் ஏற்படுமோ அந்த இடங்கள்லாம் நேரடியாக ஆய்வு செய்து அங்கே வாழ்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பாக அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையில் காலையில் இங்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மானிட்டர் கார்த்திக் IAS அவர்களும், மாவட்ட ஆட்சித் தலைவர் நம்முடைய பிரதாப் IAS அவர்களும், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் அருமை சந்திரசேகர், அதே மாதிரி நம்முடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் இந்த பணியினை மேற்கொண்டு ஏறக்குறைய பூந்தமல்லியில் எங்கெங்கே பூந்தமல்லி தொகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கெங்கே செகண்டாக இருக்குதோ அந்த இடத்தையும் பார்த்து அதனுடைய நிவாரணப் பணிகளை எப்படி செய்து அங்கே ஏற்பட்டால் அங்கே என்னென்ன அந்த வழித்தடங்களை எப்படி சரி செய்வது, நீர் வழித்தடங்களை எப்படி வழி செய்வது ஆய்வு செய்து அதற்கு பிறகு ஈசா ஏரிக்கு வந்து ஈசா ஏரி அங்கே இருக்கக்கூடிய பணிகளை நேரடியாக ஆய்வு பண்ணி அது எப்படி எப்படிலாம் மழை பெய்தால் கடுமழை இருக்கும் பட்சத்தில் எப்படிலாம் கொண்டு போகணும், அது நீர்வழி எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி அதையும் ஆய்வு செய்து அதற்கான முன்னேற்பாடு செய்து அதற்கு பிறகு இங்கே முகத்துவாரத்துக்கும் இங்கே ஆய்வு செய்திருக்கிறோம். ஆய்வு செய்து இது வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இட்டுகின்ற ஆணையை இதை நடைமுறைப்படுத்தி இதில் ஆய்வு செய்து மேற்கொண்டிருக்கின்றோம்.
சார், தற்பொழுது உள்ள சூழலில் இப்போ இருக்கிற அந்த பாதை அமைச்ச இடத்துல முழுவதும் மணல் மூடப்பட்டிருக்குது அப்படின்றாங்க. இப்போ கடலுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டருக்கு மேலே இந்த கற்களை போட்டால் மட்டுமே தான் இந்த கற்கள் போட்டதற்கான பயன் இருக்கு அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து அவங்களோட குறைகளை சொல்றாங்க.
கரெக்ட். இப்போ அவங்களுடைய குறைகளை வந்து மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் முறையிட்டிருக்காங்க. அவர் இந்த மழை முடிஞ்சு வரதா இருந்தோம், ஆனால் அதுக்கடையில் இந்த மழை உருவாகிட்டதால் வட கிழக்கு பருவமழை உருவாகிட்ட காரணத்தால் இதை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நேரடி ஆய்வு செய்து இந்த ஆய்வறிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்து சென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பணியை மிக விரைவில் முடித்து தருவார்கள். அது நம்ம கொடுத்து ஏற்கனவே அவங்கள்ட்ட பேசியிருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அருமை நண்பர்கள் வந்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியர் முறையிட்டிருக்காங்க. அதை எடுத்துக்கொண்டு அதனுடைய ஆய்வறிக்கை நேரடி மாவட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுத்து சென்று அந்த ஆய்வறிக்கையின்படி அந்த பணிகளை நிறைவு செய்வது.
இந்த மழைக்காலங்களில் இப்போது நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொண்டு
இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதுதான். என்னென்ன சொன்ன இப்போ உங்களுடைய அவர்கள் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை முதன்மையை கூட்டி அந்த தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அதிகாரிகளை அழைத்து பேசி, அதற்கு பிறகு மாவட்டந்தோறும் பேசி, மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒன்றிய நகரத்திலையும் பேசி, மாவட்டத்திலையும் மாநகரத்திலையும் பேசி அதனுடைய தடுப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டி அறிவிக்க வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்ற பணிகளை நடந்து அதுதான் முதலில் உங்கள்கிட்ட சொன்னது.
இங்கே இல்லைண்ணா.
மீனவர்கள் 100 கோடிக்கு மேலே ஒதுக்கணும், நிரந்தரமாக பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த
அவங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு ஏற்கனவே சொன்னது போல மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பார்வைக்கு எடுத்து செல்லப்படும். எடுத்து சென்று நடைமுறை.